கூட இருக்கணும், டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படி பாக்குறாங்க. இப்போ வந்து நீ எனக்கு செலவு பண்ணணும், நீ என்னை வெளியே கூட்டிட்டு போகணும் அப்படி.
அதுக்கு இப்ப இருக்க ஜென்ரேஷன் எவ்வளவோ பெட்டர், ஃபார் பெட்டர். மறந்துட்டு டக்கு டக்குன்னு வேற யார் கூட லவ் பண்ணிட்டு போயிடுறாங்க. அந்த
முதல் காதல், அதுக்கப்புறம் காதலே பண்ணல. அதோட இது வரைக்கும் தான் தெரியும், உங்களுக்கெல்லாம் தெரியும். என் பொண்ணு குழந்தையோட விட்டு போயிட்டாரு. காதல் ரொம்ப சின்சியரா காதல் பண்ணேன். எவ்வளவு சின்சியரா பண்ணா அதே மாதிரி சின்சியரா விட்டு போயிட்டான்.
கல்யாணம் ஆயிடுச்சா?
மேரேஜ் ஆயிடுச்சு.
லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா?
Love cum arrange.
எப்படி லவ் இது? யார் ஃபர்ஸ்ட் ப்ரொபோஸ் பண்ணா?
என் ஹஸ்பண்ட் தான் ஃபர்ஸ்ட் ப்ரப்போஸ் பண்ணார்.
எப்படி அந்த ப்ரொபோஸ் வந்ததுன்னு சொல்ல முடியுமா?
ப்ரப்போசல் எப்படி இருந்ததுன்னா, அது ஒரு எப்படி சொல்றது, அது ஒரு ட்ராமா மாதிரி போயிடுச்சு. அது
ஆமா மாதிரி அப்படி என்ன ஆச்சு சொல்லுங்க.
ஆக்சுவலாக என் ஹஸ்பண்ட் கிறிஸ்டியன்றதுனால ஒரு ஈவெண்ட்ல வந்து அவருக்கு ஆஃப் சாரி தேவைப்பட்டுச்சு. ரெட் கலர் ஆஃப் சாரி தேவைப்பட்டுச்சு. அந்த ரெட் கலர் ஆஃப் சாரி நான் அன்னைக்கு கொடுத்துருந்தேன் அவருக்கு. கொடுத்துட்டதுலேருந்து அன்னைக்கு நைட்லேருந்து அவருக்கு தூக்கம் இல்லை, இந்த ஆஃப் சாரியை வச்சுக்கிட்டு அவர் என்னையே ட்ரீம்ல நினச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து தான் மறுநாள் எனக்கு ப்ரப்போஸ் பண்ணியிருந்தாரு.
அது ஆஃப் சாரிலே ஒரு லவ் டிடிவி மாதிரி இருக்கே மேம், கார்த்திக் ஜெஸ்ஸி லவ் மாதிரி இருக்கு.
லவ் வந்துருச்சு. ஆமா, அப்படிதான்
எவ்வளவு வருஷம் லவ் இருந்தது?
ஒரு 4 இயர்ஸ் இருந்துச்சு.
4 இயர்ஸ். உங்களுக்கு அவருக்கு எவ்வளவு ஏஜ் டிஃபரன்ஸ்?
ஒரு 2 இயர்ஸ்.
எப்படி அவர் உங்க வீட்ல கன்வின்ஸ் பண்ணாரு?
வீட்ல எல்லாம் கன்வின்ஸ்லாம் பண்ணல, ரன்னிங் மேரேஜ் தான் எங்களுக்கு.
ரன்னிங். வீட்ல அதுக்கப்புறம் அக்செப்ட் பண்ணிட்டாங்களா?
அதுக்கப்புறம் அக்செப்ட் பண்ணிட்டாங்க.
இவர் உங்க ஃபர்ஸ்ட் லவ்வா?
ம், ஆமா.
ஓகே. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் லவ்வுக்கும் உங்க டைம்ல இருந்த லவ்வுக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ம், அப்ப இருந்த லவ் எவ்வளோ பெட்டர்.
பெட்டர்னு அதான் எந்த டேர்ம்ஸ்ல இது பெட்டர்னு சொல்லுங்க.
இப்ப இருக்க லவ் எல்லாம் வந்து லவ் பண்ணாங்கன்னா ஓகே, இவங்க இல்லைன்னா இன்னொருத்தவங்க அடுத்தவங்க பார்த்துட்டு போயிட்டே இருக்கலாம்னு. ஆனா அப்ப இருந்த லவ் அப்படி கிடையாது. ஒருத்தவங்க லவ் பண்ணிட்டா அடுத்து அவங்க அவங்க நம்ம கிட்ட வர வரைக்கும் அவங்களே தான் லவ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா இப்ப இருக்க இந்த ஜென்ரேஷன்ல இருக்க லவ் எல்லாம் வந்து லவ்வே கிடையாது. இப்ப லவ் பண்றாங்க, லவ் பண்ண உடனே இவங்க ஜாலியா போறாங்க, சுத்துறாங்க, வராங்க, சண்டை போட்டுக்கிறாங்க, சின்ன பசங்க மாதிரி சண்டை போட்டு ஈகோல நிறைய பேர் பிரிஞ்சு போயிடுறாங்க. பிரிஞ்சுட்டு அடுத்த ஆப்ஷன் என்ன இருக்கோ அதை தான் பார்த்துட்டு போயிடுறாங்க. ஒரு true love இல்லை இதுல.
லவ் பத்தி என்ன நினைக்க, மோஸ்டா வீட்ல பேரண்ட்ஸ் வந்து லவ் பத்தி அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. மோஸ்டா வில்லேஜ் சைட் பீப்புள்ஸ் இருக்கவங்களும் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. பட் லவ் பண்ணா ஃபியூச்சர் நல்லா இருக்கும். ஏன்னா அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். லவ் பண்ணா எதுவுமே ஷேர் பண்ணிக்கலாம். இதே அரேஞ்ச் மேரேஜா இருந்தா வீட்டுல சொல்றவங்கள பத்தி அது அவங்க கிட்ட தான் பேச முடியும். மாமியார் மாமனார் அந்த அண்டர்ஸ்டாண்டிங் வேணும். இதே லவ் பண்ணா லவ் பண்ற பர்சன் கிட்ட நம்மளை பத்தி எல்லாமே ஷேர் பண்ணிக்கலாம். ஒரு 1 இயர் 2 இயர்ஸ் நம்ம பழகுனா நம்மளை பத்தி எல்லாமே அவங்களுக்கு தெரிய வந்துடும். ஸோ அந்த அண்டர்ஸ்டாண்டிங் பாண்ட் வந்து நல்லா இருக்கும். என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற பர்சனா இருக்கணும். என்னோட ஃபேமிலியை பத்தி பாத்துக்கணும். தனுஷ் தங்கமகன் மூவில வந்திருக்கும்ல, அந்த மாதிரி கேரக்டரா இருந்தா எனக்கு ஓகேவா இருக்கும்.
தனுஷ் எந்த படம்?
நான் என் ஒய்ஃபை ஒரு I think 14 years back meet பண்ணேன்.
ஓகே.
தென் ரெண்டு பேர்த்துக்கும் பிடிச்சிருந்துச்சு. ஃபர்ஸ்ட் நாங்கள் ஆக்சுவலி டெம்பிளில் தான் மீட் பண்ணோம்.
ஆஹா. எந்த டெம்பிள்? கொஞ்சம் அப்படியே பிரீஃபா சொல்லுங்க.
ஐயோ, ரொம்ப டீப்பாக.
ஆ, ஓகே.
டெம்பிளில் தான் மீட் பண்ணோம். அப்புறம் அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் ஆகி தென் நான் காலேஜில் படித்தேன். பட் அவங்களும் நானும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் காலேஜ். ஸோ அப்படியே மீட் பண்ணி அப்புறம் அடிக்கடி பழகி மொத்தம் ஃப்ரெண்ட்ஸ் ஆகணும். அதுக்கப்புறம் தான் லவ் பண்ணி then we decided to get மேரிட்லாம். Continue.
எவ்வளவு இயர்ஸ் ஆகுது மேரேஜ் ஆகி?
மேரேஜ் பண்ணி இப்போ ஒரு ஆல்மோஸ்ட் 14 இயர்ஸ் ஆக போகுது.
14 இயர்ஸ் முன்னாடி தான் லவ் பண்ணீங்க அப்போ?
நாங்கள் அது முன்னுக்கே கொஞ்சம் நாள் ஒரு 4 இயர்ஸ் ப்ளஸ் லவ் பண்ணிட்டோம்.
ஓகே.
ஸோ அதுக்கப்புறம் டிசைடட் டு கண்டினியூ.
அவங்க ஃபர்ஸ்ட் லவ்வா?
அவங்களுக்கு அது செகண்ட், எனக்கும் அது செகண்ட் தான், செகண்ட் லவ் தான்.
ஓகே. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் லவ்க்கும் உங்க டைம்ல இருந்த லவ்க்கும் என்ன டிஃபரன்ஸ் உங்களுக்கு தெரியுது?
என் டைம்ல இருந்த லவ் நான் டிஃப்ரென்ஸ் எப்படின்னு சொல்றதுன்னா, லைக் அவன் சே இப்போ உள்ள லவ் வந்து பப்பி லவ் அந்த மாதிரி சொல்ல மாட்டேன். பட் திங்ஸ் are different. இப்போ உள்ள love they are expecting more attraction, attention அந்த மாதிரி சீக் பண்ணுறாங்க.
ம்.
முன்ன உள்ள லவ், இப்போ என் டைம்ல உள்ள லவ்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக ரொம்ப லைக் ஓல்ட் ஸ்டைல் லவ் மாதிரி இருந்துச்சு.
அது அந்த ஓல்டு ஸ்டைல்னா என்ன சொல்லுவாங்க ஓல்டு ஸ்டைல்?
ஓல்டு ஸ்டைல்னா லைக் கூட இருக்கணும், டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படி பார்க்குறாங்க. இப்போ வந்து நீ எனக்கு செலவு பண்ணணும், நீ என்னை வெளியே கூட்டிட்டு போகணும், அப்படி ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் நிறையா இருக்கு. முன்ன இருந்துச்சு, பட் அந்த மாதிரி இல்லை. அதுதான் டிஃப்ரென்ஸ் எனக்கு நான் இப்போ பார்க்கறதுல.
எனக்கு மேரேஜ் ஆகி 14 இயர்ஸ் ஆயிடுச்சுப்பா.
14 இயர்ஸ். இப்போ உங்களுக்கும் உங்க ஹஸ்பண்டுக்கும் இருக்கிற அந்த கெமிஸ்ட்ரி, அந்த லவ், அதெல்லாம் நீங்க அரேஞ்ச் மேரேஜ்க்கு அப்புறம் ஏன் சிரிக்கிறீங்க?
யோசிச்சு தான் சொல்லணும். அந்த மாதிரி எதுவுமே இல்லையே.
ஓகே ஓகே. இப்போ இருக்கிற லவ்வுக்கும் உங்க டைம்ல இருந்த லவ்வுக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அந்த டைம் எங்க டைம்ல இருக்க லவ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே வந்து ரொம்பவே அது ஹைட் அப்பா தான் இருக்கும். ஹைடிங் எல்லாமே ஹைடிங்கா தான் இருக்கும். பார்த்தாலே ஒரு மாதிரி படபடன்னு இருக்கும்.
பட்டர்ஃப்ளை எல்லாம் பறக்கும்.
இதெல்லாம் நடக்கும், பட்டர்ஃப்ளை பறக்கும். பேச முடியாது, பேசவே மாட்டோம். கடைசி வரைக்கும் பேசாமலே போனவங்க எவ்வளோ பேரு. யோசி அவங்களுக்கு பிடிக்கும்னு ஃப்ரெண்டுங்க கிட்ட எல்லாம் சொல்லுவாங்க. அதோட ஸ்டாப் பண்ண லவ் எவ்வளோ இருக்கும். பேச முடியாது, பார்ப்போம். அந்த நேம் இப்ப கூட சொன்னாலுமே உள்ளுக்குள்ள ஒரு படபடப்பா இருக்கும். பேரு கூட சொல்றதுக்கு பயமா இருக்கும் யார்கிட்டனா சொல்றதுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பேர் சொல்லி கூப்பிடுவாங்க.
அந்த மாதிரி தான் இருந்தது. மேக்சிமம் பார்த்தீங்கன்னா அந்த கோயில்ல எங்கன்னா அவங்க சாமி கும்பிடும் போது அப்படி வந்து மீட் பண்றது, அவ்வளவுதான். மீட் மட்டும் தான், பேச முடியாது. ஆனா இப்ப வந்து ரொம்ப ஜாலி, ரொம்ப ஜோவியல். இப்ப நாங்க இருக்கிறோம்னா கூட நல்லாவே ஃப்ரீயாவே எங்க முன்னாடியே கூட பேசுவாங்க. அந்த அளவுக்கு இப்ப ரொம்பவே அதுவும் நல்லதுதான். அவங்கவுங்க லவ் ஆச்சு சக்சஸ் ஆகுங்களா. ஆனா ஒண்ணு, அப்போ நாங்கெல்லாம் வந்து ஒருத்தங்க அப்படிதான் யோசிக்கணும் அப்படிதான் இருந்தோம். ஆனா இப்போ வந்து பாத்தீங்கன்னா டக்கு டக்கு டக்குன்னு மாறிடுறாங்க.
இதுதான் நயன்தாரா.
அதுவுமே நல்லதுதான், நல்ல விஷயம் தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே.
மைண்டுக்குள்ள ஒரே ப்ரெஷரோட இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இந்த மாதிரி டக்கு டக்குன்னு மறந்துட்டு போயிடுறாங்கன்னா அதுவுமே எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷமா தான் இருக்கு. பரவாயில்ல, அவங்க மறந்துடுறாங்க இல்லைன்னா அந்த ப்ரெஷர் பயங்கர ப்ரெஷரைஸ்டா இருக்கும்ல உள்ளுக்குள்ளேயே, அந்த அவங்களுக்கு பண்ணிக்கல, கல்யாணம் பண்ணிக்கல, அந்த மாதிரி ஒரு ப்ரெஷர். அதுக்கு இப்போ இருக்க ஜென்ரேஷன் எவ்வளவோ பெட்டர், ஃபார் பெட்டர். மறந்துட்டு டக்கு டக்குன்னு வேற யாரு கூட லவ் பண்ணிட்டு போயிடுறாங்க அந்த செகண்ட்ல. ஸோ அது வந்து ஒரு வரம் தான். அந்த காலத்துல ஒருத்தரே யோசிச்சு அவங்க இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டவங்களுக்கு தான் தெரியும். இவங்க இப்ப இவங்க இருக்கிற ஜென்ரேஷன்ல இவங்க டக்கு டக்குன்னு மாறிட்டு போறாங்க, நம்ம எல்லாருமே கிண்டல் பண்றோம்.
ம்.
ஆனா அது ஆக்சுவலி நல்ல விஷயம். ஒருத்தரே யோசிச்சு டிப்ரெஸ் ஆகி தூக்கு மாட்டி சாவறது இதெல்லாம் பண்ணவங்களும் இருக்கிறாங்க அந்த டைம்ல.
ஆ. ஓகே.
இந்த டைம்ல நீங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரிலாம் நீங்க எதுவுமே இது பண்றது இல்ல. கொஞ்ச நேரம் கஷ்டப்படுறீங்க, அவ்வளவுதான். யூடியூப்ல போறீங்க, பாக்குறது உங்களுக்கு இல்லைன்னா அப்படி ஒண்ணு ஃப்ரீ ஃபயர் அந்த மாதிரி எதனா ஒரு விளையாட்டுல போய் மைண்டை கிரியேட் இது பண்றீங்க. தென் அதுக்கப்புறம் just like that leave it, then can go to other, இன்னொருத்தவங்களுக்கு வாழ்க்கை கொடுத்துடலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவங்க செகண்ட், அவங்களும் செகண்ட், அந்த மாதிரி வேற. இப்போ ஒரு நியூ ஜென்ரேஷன் அதை அக்செப்ட் பண்ணிக்கிற மைண்ட். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா அந்த மாதிரி அக்செப்ட்லாம் பண்ணிக்க மாட்டாங்க.
ம்.
இவங்க ஒன்ஸ் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டாங்க அவ்வளவுதான், ஐயோ அவங்க கல்யாணம் ஆனவங்க அப்படின்ற மாதிரி எவ்வளவு பேர் ரெக்லஸ் ஆயிட்டாங்க. ஆனா இப்போ இருக்கிற மைண்ட்ல இருக்கவங்க பாத்தீங்கன்னா எவ்வளவோ பேரு வாழ்க்கை தராங்க. அதோட இப்போ ஒரு காமெடியா சொல்லணும்னா கல்யாணம் ஆகி டிவோர்ஸ் ஆனா அவங்களுக்கு தான் ஆஃபரே. ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு தான் எல்லா ப்ரிஃபரன்ஸும். நான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் ஹெல்ப் பண்றேன், நாங்களே நிறைய வாட்டி ஹெல்ப் பண்ணுவீங்களே, இதுக்கப்புறம் சிங்கிள் உமனா தான் நல்ல சான்சஸ் தராங்க. நிறைய விஷயம் இதெல்லாமே இப்ப நடக்குது. இது ஒரு ஜஸ்ட் லைக் that நல்ல ஒரு ஜென்ரேஷனா தான் போகுது. ஒரு இதுல கஷ்டத்துலோட இருக்கிறதுக்கு இது எவ்வளவு பரவாயில்ல.
பரவாயில்ல, ஏதோ நிறைய ஃபீல் பண்ணி பேசுறீங்கன்னு தெரியுது, தெரியல. ஓகே.
யோசிச்சு ஒருத்தரே யோசிக்கிறவங்களுக்கு தெரியும் அந்த கஷ்டம்.
ஓகே.
அவங்கள தவிர மைண்ட்ல வேற எதுவுமே ஏற கிடைக்கிறது அப்சர்வ் ஆக டக் டக்குன்னு.
ம்.
பட் இந்த மாதிரி ஃப்ரீ மைண்ட்ல இருக்கவங்களுக்கு இந்த இவங்களா ஒரு வாரம் 2 வாரம் கஷ்டப்படுறாங்களா, அதுக்கப்புறம் நார்மல் ஆயிடுவாங்க.
ஓகே.
அடுத்தது வேற ஒருத்தர்.
ம்.
அப்போ அவங்க மைண்டு அப்படியே ஃப்ரீயா இருக்கும், எல்லாத்தையும் ஏத்துக்கிற மனப்பக்குவம் இருக்கும். இந்த மாதிரி டிப்ரெஸ் ஆகாது.
ம்.
இதெல்லாம் ரொம்ப கஷ்டம். இது மாதிரி இருக்கிறது தான் நல்லது.
லவ் இது ஒரு ஃபீல், ஒரு ஃபென்டாஸ்டிக் ஃபீல் தான், ஹார்ட்ல இருந்து வர விஷயம்.
ஓகே. உங்களோட ஃபர்ஸ்ட் லவ் பத்தி ஏதாவது சொல்லுங்க.
என்னோட ஃபர்ஸ்ட் லவ்வா மொதல் வயலன்ஸ்ல ஸ்டார்ட் பண்ணி அப்புறம் லவ்ல முடிஞ்சிருச்சு. Very nice.
Okay, violence என்ன ஆச்சு? சும்மா அப்படியே ஒரு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க.
வீட்டுல பார்த்தாங்க, கட்டிக்க சொன்னாங்க. நான் முடியாது அது இது பெரிய வலு பண்ணேன். அப்புறம் கொஞ்ச நாள் பேசி பார்த்தோன்னா ஓகே பிடிச்சிருந்துச்சு, ஓகே லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அப்புறம் அவர் கட்டிக்க முடியாதுன்னு சொன்னாரு.
ஆ.
கட்டினா அவரை தான் கட்டிப்பேன் அப்படின்னு மொத்த கால்ல இருந்து கட்டிக்கிட்டேன்.
ஓ, இப்ப அது வந்து அரேஞ்ச் மேரேஜே வந்து ஒரு நிறைய ட்விஸ்ட் அண்ட் டர்னோட துப்பாக்கி படத்துல வர மாதிரி ஆயிடுச்சு.
லவ் மாதிரி ஆகி ஆயிடுச்சு. மேபி லவ் பண்ணது 10 இயர்ஸ் ஆச்சு.
ஓகே.
ஸோ இப்போ மேரேஜ் ஆகி 12 இயர்ஸ் ஆச்சு. ஸோ 22 இயர்ஸ்.
அப்ப மொத்தமா ஓ,
அவரை பிடிக்கல, அவரை பார்த்தா ரவுடி மாதிரி இருந்துச்சு, அதனால பிடிக்கல.
அப்புறம் அவர் உங்களை லவ் பண்ணாரு, அவரே உங்களை வேணாம்னு சொன்னாரு நடுவுல.
தெரியல, அவரோட ஃபேமிலி ரீசன், அதனால வேணான்ட்டாரு.
ஆ.
அப்புறம் ஓகே பிடிச்சிருக்குன்னு சொன்னாரு.
ஆ.
அப்புறம் அப்படியே வீட்டுல கொஞ்சம் பிரச்சனையா இருந்துச்சு. லவ் பண்ணோம்னா கல்யாணம் பண்ணோம் காசு வேணும்ல, ஸோ அதனால கொஞ்சம் இழுத்துட்டு இருந்துச்சு.
ம்.
ஸோ அதுக்கப்புறம் ஓகே வாயி நாங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
அவர் தான் ஃபர்ஸ்ட் லவ்வா?
எஸ், அவர் தான் ஃபர்ஸ்ட், அவர் தான் இப்பவும் மேபி கடைசி வரைக்கும்.
கதை.
சாய்ஸ் இருந்தா வேற பெட்டர் ட்ரை பண்ணலாம். முன்ன நாங்க லவ் பண்ணும்போது ஒருத்தர் லவ் பண்ணுவோம், கடைசி வரைக்கும் அவர் தான் வேணும்னு கல்யாணம் பண்ணிப்போம். இப்பெல்லாம் வந்து லவ்னு சொல்ல முடியாது, பழகி பாக்குறாங்க, பெட்டரா இருந்தா கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, இல்லைன்னா சேஞ்ச் பண்ணிக்கிறாங்க.
எது பெஸ்ட்?
இப்போ உள்ள சுச்சுவேஷனுக்கு அவங்களுக்கு அதுதான் பெஸ்டா இருக்கு. ஏன்னா கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் பிரிஞ்சு இருக்கும் போது வேற வேற திங்கிங் இருக்கும், வேற வேற இது இருக்கும். ஸோ ஒன்னா சேர்ந்து ஒரு லைஃப்குள்ள வரும்போது நம்ம மனசு ஒத்து போகலைன்னா டைவர்ஸ் அது இதுன்னு வந்துடும் இல்லையா? ஸோ அதனால இப்ப இருக்கிற ஃபியூச்சர்ல பேசி நல்லா பழகி தெரிஞ்சுக்கிட்டு கல்யாணம் பண்றது பெஸ்ட். ஸோ அந்த மாதிரி கல்யாணம் பண்ணா டைவர்ஸ்லாம் வராது.
ஓகே.
ஸோ எங்க வீட்டுக்கார பார்க்கணுமா?
இருக்காங்களா?
வாங்குங்க. அவர்தாங்க வர மாட்டுறது, ரொம்ப வெக்கப்படுறது.
நான் பேபி.
உங்க பேரு? பேபி. ஓகே.
நான் லவ் பண்ணி தான்ப்பா லவ் பண்ணேன்.
லவ் பண்ணிருக்கீங்களா?
என் பொண்ணுக்கு 2.5 வயசுல விட்டுட்டு ஓடி போயிட்டாரு.
அதான் உங்க முதல் காதலா?
முதல் காதல், அதுக்கப்புறம் காதலே பண்ணலை. அதோட இது வரைக்கும் தான் தெரியும், உங்களுக்கெல்லாம் தெரியும். என் பொண்ணு குழந்தையோட விட்டு போயிட்டாரு. அதுலேயே நான் இப்போ தனியாக இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். காதல்ல ரொம்ப காதல் ரொம்ப சின்சியராக காதல் பண்ணேன். எவ்வளோ சின்சியராக பண்ணா அதே மாதிரி சின்சியராக விட்டு போயிட்டான்.
எதனால உங்களை விட்டு போனாங்க?
அவர் கொஞ்சம் பொம்பளை மோகம் பிடிச்சவர். இப்போ நாலு பொண்டாட்டி, நாலாவது பொண்டாட்டிக்கு 4 பிள்ளை பெற்றிருக்காரு. இங்கே தான் இருக்காரு, மேட்டுப்பாளையம்.
நீங்க பாத்திருக்கீங்களா அதுக்கப்புறமா?
அதுக்கப்புறம் நிறைய தடவை பார்த்தாப்புல. ஆனால் எனக்கு பேச விருப்பம் இல்லை. என் பொண்ணை 2.5 வயசுல விட்டு போனப்புறம் அதை போய் இவருக்கெல்லாம் தெரியும் என் பொண்ணை வயசு நான் அப்படி ரோட்ல கஷ்டப்பட்டேன்.
உங்க பொண்ணுக்கு எதுவும் பண்ணிருக்காரா இப்போ வரைக்கும்?
அவர் 5 பைசா செலவு பண்ணல, எல்லாம் என் தம்பி தான் செலவு பண்ணி இப்போ மேரேஜ் பண்ணி கொடுத்தேன். என் தம்பி இறந்து போயிட்டாரு. அதனால நான் இப்போ ரொம்ப கஷ்டப்படுறேன், வீடு கூட இல்லாத. அதை தான் பற்றி பேசிட்டு இருக்கேன். ஆக்சிடென்ட் வேறு ஆயிடுச்சு, காலில் பிளேட் வச்சிருக்கேன், கார் ஏறி இறங்கிடுச்சு, ஆக்சிடென்ட் ஆகி. அதை பற்றி தான் பேசிட்டு இருக்கேன்.
இப்போ நீங்க லவ் பண்ணேன்னு சொன்னீங்களே, எதை வச்சு நீங்க அவரை ரொம்ப நம்பி நீங்க கல்யாணம்லாம் பண்ண?
பக்கத்தில் லாண்ட்ரி கடை, இந்த பக்கம் அவர் டீ கடை, பக்கத்து பக்கத்து கடை, அப்படியே லவ் ஆயிடுச்சு.
ஆனா அந்த நாட்கள் எல்லாம்
அப்ப இருந்த லவ்வுக்கும் இப்ப இருக்கிற லவ்வுக்கும் என்ன வித்தியாசம்னு நினைக்கிறீங்க?
அப்ப இருந்த லவ் வந்து சின்சியர் இல்லாத லவ் என்னை பொறுத்த வரைக்கும்.
அப்போ இருந்ததா?
ஆமா, இப்ப இருக்கிற சின்சியரான லவ்
எப்படி சொல்றீங்க? ஏன்னா இங்கெல்லாம் மாத்திக்கிட்டே இருக்காங்கல்ல.
இல்லையே. விருப்பப்பட்டு இஷ்டப்பட்டு காதல் பண்ணி நல்லா இது பண்ணது அப்புறம் தான் மேரேஜ் பண்றாங்க. லவ் பண்ண உடனே என்ன மாதிரி மேரேஜ் பண்ணிட்டு குழந்தை பேசிக்கிறீங்க.
நீங்க எப்போ உடனே கல்யாணம், உடனே லவ் பண்ணி உடனே கல்யாணம்?
ஆமா அப்பா, ஆமா, உடனே குழந்தை பிறந்துடுச்சு. கல்யாணம் பண்ண உடனே பொண்ணு பிறந்துட்டான். அவளை 2.5 வயசுல விட்டு போயிட்டான்.
அப்ப இப்போ இருக்கிற லவ் தான் ஓகேங்கிறீங்க.
ஆமா, நோ பேட், not bad. இப்ப இருக்கிறது பரவாயில்லையேன்னு கேட்டா 2 பேரும் ஒர்க்கர்ஸ். சொல்ல புரியுதா? ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் 2 பேரும் ஒர்க்கர்ஸாக இருக்கு. ஆனா அவங்களுக்குள்ள ஒரு இது வராது,
புரியுது.
ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வராது. அதனால வந்து இப்போ இருக்க லவ் பெட்டர்.
அவரை பத்தி நீங்க சொல்லும் போது உங்க கண்ணெல்லாம் கலங்குது. அந்த அளவுக்கு நீங்க இன்னும் லவ் பண்றீங்களா அவரை?
லவ் பண்ணலப்பா, ஒரு மாதிரி நடு ரோட்ல விட்டு போயிட்டானா அவனா நான் ரோட்ல நிற்கிறேன்னு வருத்தம். இப்போ என் பொண்ணு என்ன மதிக்கல. நான் தான் இல்லை, நான் பொண்ணு மேரேஜ் பண்ணி கொடுத்தேன்.
பொண்ணு கூட இல்லையா?
எங்க நான் பிராமின்லே கல்யாணம் பண்ணி சொந்தக்காரங்க வந்து பட்டு போயிட்டேன். என் சம்மந்தி பொண்ணெல்லாம் நல்லவங்க, மாமியார்லாம் நல்லவங்க தான். ஆனால் இவன் என்ன பண்ணிட்டான், என் ஃப்ரெண்டு ஒருத்தர் அறிமுகப்படுத்தி வச்சேன். அவ தான் அம்மான்னு அவ கூட போயிட்டு நீ ஏன் சாகாம இருக்கேன்னு கேட்குறா என்ன. இப்போ காலில் அடிபட்டது கூட ஃபோன் பண்ணியிருக்காங்க. நான் ஏன் வரணும், எதுக்கு வரணும், அதே செல்லை இது வரைக்கும் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சிருக்கா, வரவே இல்லை. அவ தான் அம்மாவா, நீ ஏன் சாகாம இருக்கேன்னு கேட்குறா என்ன.
இப்போ உங்க ஹஸ்பண்ட் திரும்பி வந்தாருன்னா நீங்க ஏத்துப்பீங்களா?
கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டேன். 76 வயசுக்கு மேலே எதுக்கு இல்லை லவ் ஹஸ்பண்டை ஏற்றுக்கணும்.
உங்க வயசு எவ்வளோ?
76.
ஓ,
76 ரன்னிங்.
இதுக்கு மேற்பட்ட அழாத செல்வ சொல்ல.
ஆமா, இனிமேல் தைரியமா இருங்க.
இல்லை இல்லை, நீங்க இதெல்லாம் கேட்கவும் நான் அழுத. இல்லைன்னா என்ன முறையாப்பா நான் அழுது கிளம்புகிறேன். இவங்கெல்லாம் என் பொண்ணை கையில பிடிச்சின்னு போவோம் எப்படி பார்ப்பாங்க தெரியுமா? இவங்கெல்லாம் பார்த்து நான் டி நகர்ல பிறந்து வளர்ந்தவன், அப்படிலாம் கஷ்டப்பட்டு வளர்த்தேன். இன்னைக்கு அந்த பொண்ணு என்ன மாதிரி நான் வருத்தப்படுறது அதுக்கு அவனுக்காக இல்லை, என் பொண்ணு என்ன இந்த நிலைமையில ஆக்கிட்டாலே என்ன வருத்தம்.